இன்னைக்கு ஆச்சி சமையலில் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இது எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 2 கப் போல் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது கூட 2லேருந்து 2.25 கப் போல் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். கட்டியே இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம், இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். நல்லா அந்த மாதிரி ஸ்மூத் பேஸ்ட்டாக கரைச்சி விட்டாச்சு. இது இருக்கட்டும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு kara chutney அரைச்சிடலாம். ஜாரில் சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கிறேன். இது கூட 5 வரமிளகாய், 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் போல் உப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். கடாயில் 2 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு தாளிச்சதை சட்னியோட சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான kara chutney ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தோசை ஊற்றிடலாம். இந்த காம்போ ரெசிபி ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். கோதுமை தோசை வந்து கொஞ்சம் கெட்டியாக மாவு கரைச்சிங்க அப்படின்னா நல்லா ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும், திரளாமல் வரும். கோதுமை மாவில் உப்பு தவிர வேறு எதுவுமே சேர்க்கல, பிளெயின் தோசை தான் செய்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு வேக விடலாம். தோசை 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.